ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. என்னென்னா வெயில் பயங்கரமாக அடிக்குது, தான் இருக்கவே முடியல. அது ரெண்டு மூணு நாளாக அப்படியே வீட்டுக்குள்ளேயே அப்படி இருந்தாலும் அனல் காற்றா அடிக்கிற மாதிரியே இருக்குது. சரி நம்ம நைட்டு எங்கேயாவது வெளில போயிட்டு வருவோம்னு சொன்னாங்க அவங்க. அதே மாதிரியே நாளைக்கு மிதுக்கு வந்து பர்த்டே. எங்கள் அக்கா வந்துட்டு வெயிலில் நான் எங்கடி போகிறது, மாமாவும் ஊரில் இல்லை வெளியூரில் இருக்காங்க, நீயே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்துடுடி அப்படின்னு எங்கள் அக்கா சொன்னாங்க. சரி மாமாவும் இப்போ தான் பணமும் போட்டு விட்டாங்க. சரி நாங்கள் போயிட்டு எங்கள் மிதுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து டின்னர் கடையிலே சாப்பிடுவோம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். சாப்பிட்டுட்டு அப்படியே நல்லா ஜில்லுன்னு காற்று வாங்கிட்டு அப்படியே வருவோம். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது, வெயிலில் எங்கேயும் போக முடியலையா. சரி அப்படியே போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். போயிட்டு வருவோம் வாங்க. அப்புறம் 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 இன்னொன்று, கடந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு மனக்கவலை. நிறைய பேர் நான் ஸ்டேட்டஸ் வேறு வச்சுருந்தேன், அதில் வந்துட்டு என்ன சிஸ்டர்னு நிறைய கேட்டிருந்தீங்க. சும்மா ஒரு சிலர் நம்மளை காயப்படுத்துறது தான், வேற ஒன்றும் இல்லை. ஆமா
இப்போ எதுக்கு நீ வெளியில் போகிறேன்னு தெரியுது.
எதுக்கு?
பெரிய கோயிலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போய் எப்பாவது அந்த பக்கம் போனோம்னா ஒரு அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, அந்த வடை போண்டா பஜ்ஜெல்லாம் சாப்பிட்றது.
ம் ம் ம்
அதே கடைக்கு பக்கத்தில் ஒரு ஆறு ஏழு வெ வெரைட்டி ஐட்டம் இதில் இருக்குது.
ஆமாம், ஏன்னா கடந்த ஒரு வருடமாக நான் கேட்டுட்டு இருக்கேன், எங்கே அங்கே சாப்பிட்ணும் அங்கே சாப்பிட்ணுன்னு.
என்னென்னா குடல் கறி
ஆனால் சாப்பிட மாட்டோம், அப்படியே வந்துடுவோம்.
ஒரு இதாக இருக்கணும்ல.
பார்ப்போம். ஆனால் எனக்கு வந்துட்டு அங்கே நின்று சாப்பிட்ணுன்னு தான் ஆசை.
ஆனால் ஒரு ஆறு ஏழு ஐட்டம் இருக்கும்.
சூப்பராக இருக்கும் பார்க்க.
என்னது ஈரல் கிரேவி, குடல் கிரேவி, chicken gravy, mutton gravy,
குடல் கிரேவி, குடல் gravy தான் எல்லாமே இருக்கும். ஸோ நைட் நேரத்தில் எல்லாம் சேர்ந்து நான்வெஜ்ஜு.
அப்புறம் ரத்த பொரியல், இப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
ஆமாம், அது
இன்றைக்கி அமலாவுக்கு ஒரு புடி இன்னைக்கு.
வாங்க போவோம் வீட்டு.
ம்
இப்போ நாங்கள் எங்கேயும் கிளம்புறோம்னு வச்சுக்கிங்களேன், நான் கிளம்பி வெளில போயிடுவேன். என் வீட்டுக்காரவங்க சிலிண்ட்ரு இங்கே எல்லாம் செக் பண்ணி வேற பத்து நிமிஷம் ஆகும். நான் வெளில போகிறேன், அவங்க எல்லாம் செக் பண்ணிட்டு வருவாங்க. ஆல்ரெடி நான் எல்லாம் சாத்தி தான் வச்சுருக்கேன். ஆனால் இவங்க ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணிட்டு தான் வருவாங்க. நான் போகிற வழியில் நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க. கால் கிலோ நாற்பது ரூபா.
கால் கிலோ நாற்பது ரூபாயா?
இந்த பேக்கெட் தான்
என்ன பண்ணுற? இதை வாங்கிக்கிறியா அதை வாங்கிக்கிறியா?
இல்லை, இதே நாளைக்கும் வச்சுப்பேன்ல, பிள்ளைகளுக்கு வச்சு கட்டிக்கிட்டும் போவேன். இதே எடுத்து எடை வச்செல்லாம் காமிக்கிறாங்க. ஆமாம், கால் கிலோ கால் கிலோன்ட்டு சில பேர் இரநூறு கிராம் வைப்பாங்களாமா.
ம்
அதெல்லாம் தானே எடை வச்செல்லாம் காமிக்கிறாங்க. அக்கா கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை மூணும் தான். மனதை கழிக்கிற வாங்க வாங்க.
ஆஹ அது இப்போ வேணாம்.
இந்த கீரை தான்மா இருக்கு.
ம்.
என்ன பண்ணுவோம்? இது பொன்னாங்கண்ணி கீரை.
வேறு கீரை இல்லையா?
ஆஹ தண்டு கீரை மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
தண்டு கீரை இல்லையா? தண்டு கீரை இல்லைன்னா விடு, அப்புறம் வாங்கிக்கலாம். வேணாம் விடு.
வேணாமா? அரைச்சிட்டு வாங்கிக்கல.
கருவேப்பிலை, மல்லி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பச்சை கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, புதினா, கருவேப்பிலை, கருவேப்பிலை, மல்லி.
அம்மா நெத்திலி கருவாடு வாங்கிக்கவா?
நெத்திலி கருவாடா இது?
ஆ
ஆ, வாங்க வாங்க.
எவ்வளோக்கா தருவீங்க ஸ்டார்டிங்கு? நூறு ஐம்பது ரூபா. நூறு ஐம்பது ரூபா. நூறு ஐம்பது ரூபா. சரி, அந்த அதே வாங்கிக்கலாம். வேற ஏதாவது கருவாடு வாங்கலாம். ஆ, அக்கா கடை வந்து ராம்லால் காட்டன் ஆப்போசிட்ல வச்சிருக்காங்க. இங்க இருந்து போறப்பே பார்த்த கருவாட்டை பார்த்த உடனேயே ஒரு ஆசை, அதனாலதான் ரிட்டர்ன் வாங்கணுமே அப்படின்னு எடுத்துட்டேன். ஏன்னா போதுமா? வேற ஏதாவது?
குடிச்சிட்டு
இது பெருசு கருவாடு பாக்கெட்டுக்கா?
இருக்கா வாங்க.
இது ஒண்ணு வாங்கிக்கிறோம்மா, நல்லா இருக்கும் குழம்பு. ம், ரெண்டும் கலந்தே இருக்கும். எதுனாலும் ஒரு பாக்கெட் வாங்கியாச்சு. நம்ம சாப்பிட வந்த இடம் இந்த இடம் தான். குடல் கறி வாங்கிக்கலாம். ஆ
அது என்ன கறி இது? என்ன கறி இது?
இது வந்து இது சிக்கன் தான், ஈரல்.
ஈரல்.
இது நண்டு.
ஆ, இது நண்டு.
அது வந்து
நண்டு இது பெப்பர் சிக்கன், குடலு சில்லி சிக்கன்,
பெப்பர் சிக்கன், குடல் கறி. இது வந்து chilli Chicken.
chilli chicken.
Chilli chicken இருக்கு, நண்டு இருக்கு, ஈரல் இருக்கு, பெப்பர் சிக்கன் இருக்கு, மீன் இருக்கு.
என்ன வாங்கிக்கோ?
சிக்கன் சிக்கன் இது பெப்பர் சிக்கன் வாங்கிக்கிறியா?
பெப்பர் சிக்கன் இன்னொரு பிளேட்ல இட்லி, மூணு இட்லி வச்சு சாம்பார் எதுவும் ஊத்தாம வெறும் இட்லி மட்டும் தான்.
அங்கே போட்டு அங்கேயே கை கழிக்கணும்.
இது அவங்க சாப்பிடுவாங்க.
என்ன வேணா உங்களுக்கு பெப்பர் சிக்கனா
ஆ ஆ பெப்பர் சிக்கன் ஆமாம்.
போட்டு பேசி கொடுக்குறேன், போட்டு விடுங்க. இந்த வந்து எல்லாமே வந்துருக்கு. நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, இங்கே வாங்க, இருக்கு பாருங்க, எல்லாம் வந்துருக்கு.
மெதுவா மெதுவா. என்னது என்ன கையை பாக்குறா? சரி சரி சரி. இதெல்லாம் நான் தட்டி
என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அதுக்குள்ள?
நல்லா இருக்கலாம், சூடாக இருக்கு.
ம்.
சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஆ.
ம், அதுலேயே வச்சிருந்தேன் நாங்கள் ஷேர் பண்ணிட்டோம். ம், சூப்பராக இருக்கு. ஆனால் சாம்பார் கொஞ்சம் வாங்கிக்கோ. சூப்பராக இருக்கு. கடைக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மணி என்ன மணி ஒன்பதே கால் ஆகுது. வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் கடைக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுக்க தான் ஃபஸ்ட்டு போனோமே. ஒரு ரெண்டு மூணு கடை போனோம். பிள்ளைகளை பார்த்தாலே வெயிலுக்கு ரொம்ப கல டயர்டாகிட்டுங்க பிள்ளைங்க. அடுத்து எடுத்து காமிங்கன்னு சொல்லே எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டு மூணு கடைக்கு போய் பார்த்தேன், எனக்கு செட் ஆகலை. சரி நம்ம காலையிலேக்கு எடுத்துக்கோ, நாளைக்கு போனால் காலையிலே பிள்ளைங்க ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. நம்ம எடுத்து அடுத்தடுத்து கேட்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஏ ஒரு கடையில் தான் அப்படின்னு பார்த்தா எல்லா கடையிலையுமே அப்படி தான். ஏன்னா வெயில் அப்படி இருக்கா, சோர்ந்து போயிருக்கும்.
<laughs> ஆமாமா.
ஒரு பிள்ளைக்கு இந்த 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 கலரை எடுறாங்கன்னா வாயே திறக்க முடியல, பேச முடியல, இப்படி கை செய்யே காமிக்குது. பாவமாக இருந்துச்சு பிள்ளைகளை பார்க்குறப்ப. என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். அதுதான் நாங்கள் கடைக்கு போயிட்டு இப்போ ஆனால் ட்ரெஸ் எடுக்கல பார்த்தேன், எதுவும் செட் ஆகலை. சரி நாளைக்கு காலைல எடுத்துக்கலான்னு வந்துட்டோம். வர்றப்ப வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கீரையெல்லாம் வந்துச்சு. தண்டிக்கீரை ஒரு கட்டு இருபது ரூபா. அப்புறம் வந்து கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை மூணு சேர்த்து இருபது ரூபா அந்த கட்டு. அப்புறம் இந்த கருவாடு வாங்கியிருக்கேன், நெத்திலி கருவாடு, செருக்கு கருவாடு, இது ரெண்டும் வாங்கினேன். அப்புறம் பூ வந்து ஐம்பது நாற்பது ரூபாயா நாற்பது ரூபா கால் கிலோ நாற்பது ரூபான்னாங்க.
நாற்பது ரூபா.
சரின்னு பூ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு வந்தோம். நாங்கள் கடையில் சாப்பாடு வாங்குவோம், ஆனால் வந்துட்டு வீட்டில் பார்சல் வாங்கி சாப்பிடுவோம். நாங்கள் ரோட்டு கடையில் அவ்வளோ உட்காந்து சாப்பிட்டதே இல்லை இன்றைக்கி. ஆனால் ரொம்ப நாளாக நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இங்கே சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு சொல்லி இன்றைக்கி டேஸ்ட் பண்ணிட்டோம். என் ஆசை நிறைவேறிடுச்சு.
நான் ஆளுக்கு நான் மூணு இட்லி சாப்பிட்டேன். அந்த மிளகு வறுவல், கோழி மிளகு வறுவல் வாங்கி ரெண்டையும் ஷேர் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு கலக்கி சாப்பிட்டுட்டு சூப்பராக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இப்போ எல்லா கீரை இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பூவை கட்டுறதான் என்னோடய வேலை. பூவை கட்டி வச்சுட்டு அப்படி தூங்கிட்டா. நான்வெஜ் சாப்பிட்டது ஒரு மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் பால் இருக்குது, ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு தூங்க வேண்டியதுதான். இதுதான் இன்றைக்கி நடந்த வீடியோ. அவ்வளோதான். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் அக்காவும் எ எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் டெய்லியும் எங்கள் அம்மாட்ட, எங்கள் அக்காக்கிட்ட, எங்கள் அண்ணன்ட்ட நாங்கள் மூணு பேரும் பேசிக்காமலே இருக்க மாட்டோம். அது எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு தெரியல, டெய்லியும் பேசுவோம். எங்கள் அக்காட்ட டெய்லியும் பேசாமல் காலையிலேருந்து பேசினாலும் அது நைட்டு படுக்க போகிறப்ப அம்மனு சாப்பிட்டியாடி சரி தூங்குடின்னு சொல்லாமல் எங்கள் அக்கா இருக்காது. இப்போ தான் வந்துட்டு இருந்தா என் அண்ணன் அடித்தான். இது மாதிரி நாங்களுமே அவங்க நம்ம அடிக்காமல் இருந்தாலும் அவங்களும் அடிச்சிருவாங்க, மாற்றி மாற்றி அடிச்சிருவோம். எங்கள் அக்கா வந்து ஒம்பது மணிக்கெலாம் தூங்குற கேஸ். ஏற்கனவே ஃபோன் வந்துட்டு படித்து பேசிட்டு அவ்வளோதான் குளிக்கணும். அதான் வெயில் இது வேற வருதாம்ல, அக்னி அக்னி என்னமோ இது என்ன என்னமோ இப்போ நாளை எப்படி நாளைக்கு நாளை கழிச்சு தான் ஸ்டார்ட் ஆகுது.
வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை. அக்கினியா? அக்கினிக்கு முன்னாடியே அப்படியே இருக்கு. அக்
நியூஸில் கூட வந்துச்சு.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால எல்லாம் பத்திரமா இருங்க. பிள்ளைங்களுக்கு நிறைய பழங்கள் ஜூஸ் இது மாதிரிலாம் கொடுங்க. நீங்களுமே நல்லா சாப்பிடுங்க. சரி பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு போயிட்டு நான் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு மிதுக்கு எடுத்துகிட்டு வரேன். நாளைக்கு தான் மிதுக்கு பர்த்டே. நாளைக்கு பர்த்டேக்கு நாளைக்கு தான் எடுக்க போகிறேன். காலையில் எங்கள் அக்கா இன்னும் எடுக்க இப்போ சொன்னோம்னு வச்சுக்க இன்னும் எடுக்கலையாடி அப்படின்னு ஷாக் ஆகிடும். அதனால் காலையிலே போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே கேக்கை வாங்கிட்டு நம்ம போகலாம் நாளைக்கு.